இதுவே உங்களுக்கு கர்மா நிறைய இருந்தது அப்படின்னா ஒரே ஒரு கிரகம் தான் நல்ல நிலையில் இருக்கும், மிச்ச எல்லா கிரகமுமே கெட்டு போன நிலையில் இருக்கும். அந்த நேரத்தில் உங்களை அவர் பிறக்க வச்சிருவார். அதுக்கப்புறம் கிரகங்கள் பார்த்துக்கும் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு டைம் டேபிள் மாதிரி கிரகங்கள் கிட்ட இருக்கும். கடவுள் உங்களை படைச்ச நேரத்தில் இருந்து நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களோ அந்த தசாபுத்தி உங்களுக்கு தொடங்கும். அதிலிருந்து கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நடக்கும். அதே போல் தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிரணவம்னு கடைசி ஒரு நாள் வரைக்கும், ஒரு நாளில் இவ்வளோ மணி நேரங்கள் இந்த கிரகத்தோட ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிற அளவில் தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் ஒரு கிரகம் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள், அதாவது நான் சொல்கிற ஜோதிடர்கள், ஜோதிடம் படித்து உங்கள் கிரகநிலை நல்லா இல்லைன்னா ஒரு படித்த ஜோதிடர் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க நடந்துரும்னு சொல்லவே மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் உங்கள் கிரகநிலைகள் வந்து இப்போது சாதகமாக இல்லை, நீங்கள் கோயிலுக்கே போயிட்டு வந்தால் கூட இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.